ஊத்துமலை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் அதிமுக கூட்டணி வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி வாக்கு சேகரிப்பு. தென்காசி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக கூட்டணி வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஊத்துமலை, சோலைசேரி, கருவந்தா, அச்சங்குன்றம், லட்சுமியாபுரம், பரன்குன்றாபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். ஊத்துமலையில் அதிமுக கிளை செயலாளர் செல்லத்துரை மற்றும் முத்தரசு ஆகியோர் தலைமையிலும், சோலைசேரியில் அதிமுக கிளை செயலாளர் எம் எம் சாமி தலைமையிலும் பெருமாள் முன்னிலையிலும், கருவந்தாவில் அதிமுக கிளை செயலாளரும் ஊராட்சித் தலைவருமான தானியேல் தலைமையிலும் ரமேஷ் துரை ஆகியோர் முன்னிலையிலும் பெண்கள், கிராம மக்கள் ஏராளமானோர் திரண்டு வந்து அதிமுக கூட்டணி வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு உற்சாக வரவேற்பு வழங்கினர். இந்த நிகழ்வில் தேமுதிக மாவட்ட செயலாளர் பழனிசங்கர், தேமுதிக வீராணம் வேல்முருகன், ஊத்துமலை சமுத்திரபாண்டி, ஊத்துமலை கிளை நிர்வாகி கருப்பசாமி, பிச்சைக்கனி, சுப்பிரமணியன், மந்திரம், சோலைசேரி தேமுதிக கிளை செயலாளர் ராமர், வீராணம் எஸ்டிபிஐ கட்சி நகர தலைவர் எஸ் கே சேட், மாவட்ட சமூக ஊடக அணி தலைவர் பாப்புலர் ஹக்கீம், நகர துணை செயலாளர் முகமது தமீம், நகர பொருளாளர் இஸ்மாயில், செயல் வீரர்கள் இப்ராஹிம், சதாம் ஹுசேன், நவாஸ்கான், புகாரி, உதுமான் கனி, முகமது அலி ஜின்னா, சையது இப்ராஹிம், அசாருதீன், முகமது அன்சாரி, அமீர் மைதீன், மாலிக், ஷேக் அனிபா உள்பட அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.